Friends, welcome to KALVI SEVAI. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து இயல் 5 கல்வியில் சிறந்த பெண்கள் இந்த பாடத்திலேருந்து வினாவிடைகள் பார்க்க போகிறோம். வாங்க. குருவினா, சாரதா சட்டம் எதற்காக போடப்பட்டது? விடை, பெண்கள் முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லாய் இருப்பது குழந்தை திருமணம். எனவே அதை தடுக்க 1929ஆம் ஆண்டு சாரதா சட்டம் போடப்பட்டது. பெண்கள் முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லாய் இருப்பது குழந்தை திருமணம். எனவே அதை தடுக்க 1929ஆம் ஆண்டு சாரதா சட்டம் போடப்பட்டது. சிறுவினா, சங்க பெண்பாற் புலவர்களின் பெயர்களை எழுதுக. விடை, ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணிக் குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நன்முல்லையார், நக்கண்ணையார், காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார், காவற்பெண்டு நப்பசலையார். ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணிக் குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நன்முல்லையார், நக்கண்ணையார், காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார், காவற்பெண்டு நப்பசலையார். அடுத்தது, இன்றைய பெண் கல்வி என்னும் தலைப்பில் வில்லுப்பாட்டு வடிவில் பாடல் எழுதுக. தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் தமிழ் மகளே. இன்றைய பெண் கல்வி பற்றி பாடப்போகிறோம். ஆமாம், பாடப்போகிறோம். மருத்துவம் படித்து மருத்துவ மாமேதைகள் தான் இன்று பெண்கள். சட்டம் படித்து சட்ட மாமேதைகள் தான் இன்று பெண்கள். பொறியியல் படித்து பொறியியல் மாமேதைகள் தான் இன்று பெண்கள். ஆமாம், வாழிய வாழிய பெண் கல்வி. ஆமாம், வாழிய வாழியவே. அடுத்து, முத்துலட்சுமி குறிப்பு வரைக அல்லது மருத்துவர் முத்துலட்சுமி சாதனைகளை குறிப்பிடுகன்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய விடை தமிழகத்தில் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். தமிழகத்தில் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர். சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்க பெற்ற முதல் பெண்மணி. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்க பெற்ற முதல் பெண்மணி. தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர். தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர். அடையாற்றில் ஔவை இல்லம், புற்றுநோய் மருத்துவமனை ஆகியவற்றை நிறுவினார். அடையாறில் ஔவை இல்லம், புற்றுநோய் மருத்துவமனை ஆகியவற்றை நிறுவினார். நான்காவது கேள்வி, நீலாம்பிகை அம்மையாரின் தமிழ் பணி குறித்த சிறப்பம்சங்களை எழுதுக. விடை, மறைமலையடிகளின் மகள் நீலாம்பிகை அம்மையார். மறைமலையடிகளின் மகள் நீலாம்பிகை அம்மையார். தந்தையைப் போல தனித்தமிழ் பற்றுடையவர். தந்தையைப் போல தனித்தமிழ் பற்றுடையவர். இவரது தனித்தமிழ் கட்டுரை, வடசொல் தமிழ் அகர வரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் ஆகிய நூல்கள் தனித்தமிழில் எழுத விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளவையாக விளங்குகின்றன. இவரது தனித்தமிழ் கட்டுரை, வடசொல் தமிழ் அகரவரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் ஆகிய நூல்கள் தனித்தமிழில் எழுத விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளவையாக விளங்குகின்றன. நெடுவினா, நீங்கள் அறிந்த சாதனை பெண்கள் குறித்த செய்திகளை விவரிக்க. விடை: மூவலூர் ராமாமிர்தம். தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். தமிழகத்துல சமூக சீர்திருத்தவாதி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவர் எழுத்தாளர், திராவிட இயக்க அரசியல் செயல்பாட்டாளர். இவர் எழுத்தாளர், திராவிட இயக்க அரசியல் செயல்பாட்டாளர். இவர் தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர். இவர் தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர். தமிழக அரசு வரை படித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகையை இவர் பெயரால் வழங்கி வருகின்றது. தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகையை இவர் பெயரால் வழங்கி வருகின்றது. அடுத்து முத்துலட்சுமி. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். தமிழகத்தில் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். இவர் இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர். இவர் இந்திய பெண்கள் சங்கத்தோட தலைவரும் ஆவார். இவர் சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர். இவர் சென்னை மாநகராட்சியோட முதல் துணை மேயரும் கூட. இவர் சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பெற்ற முதல் பெண்மணி. இவர் சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பெற்ற முதல் பெண்மணி. தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர். தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவைக்கு நிறைவேற காரணமாக இருந்தவர். அடையாறில் அவ்வை இல்லம், புற்றுநோய் மருத்துவமனை ஆகியவற்றை நிறுவினார். அடையாறில் அவ்வை இல்லம், புற்றுநோய் மருத்துவமனை ஆகியவற்றை நிறுவினார். அடுத்து நீலாம்பிகை அம்மையார். மறைமலையடிகளின் மகள் நீலாம்பிகை அம்மையார். மறைமலையடிகளின் மகள் நீலாம்பிகை அம்மையார். இவர் தன் தந்தையைப் போல தனித்தமிழ் பற்றுடையவர். இவர் தன் தந்தையைப் போல தனித்தமிழ் பற்றுடையவர். இவரது தனித்தமிழ் கட்டுரை வடசொல், தமிழகர வரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் ஆகிய நூல்கள் தனித்தமிழில் எழுத விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளவையாக விளங்குகின்றன. இவரது தனித்தமிழ் கட்டுரை வடசொல், தமிழ் அகர வரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் ஆகிய நூல்கள் தனித்தமிழில் எழுத விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளவையாக விளங்குகின்றன. அடுத்து கூடுதல் வினாக்கள். சொற்றொடரை முறைப்படுத்துக. இதில் விடை ஆங்கிறதான் விடை. 3 முதல் 3 1 4 2. அதில் 3 கல்வி பெறுதலே பெண்களுக்கு அழகு. கல்வி பெறுதலே பெண்களுக்கு அழகு. அடுத்து கீழ்கண்டவற்றுள் சங்ககால பெண் பார் புலவர் இல்லாதவர். விடை ஆண்டாள். சங்ககால பெண்பார் புலவர் இல்லாதவர் ஆண்டாள். கொவ்வை தமிழை கொண்டு பாடியவர் என்று குழு தலைவர் யாரை குறிப்பிடுகிறார்? விடை ஒக்கூர் மாசாத்தியார். ஒக்கூர் மாசாத்தியார். பொறுத்துக. சாரதா சட்டம். விடை 1929. சாரதா சட்டம் 1929. அவ்வை இல்லம் 1930. அவ்வை இல்லம் 1930. புற்றுநோய் மருத்துவமனை. விடை 1952. புற்றுநோய் மருத்துவமனை 1952. கோத்தாரி கல்விக்குழு. விடை 1964. கோத்தாரி கல்விக்குழு 1964. அடுத்த பொறுத்துக. முத்துலட்சுமி முதல் பெண் மருத்துவர். முத்துலட்சுமி முதல் பெண் மருத்துவர். சாவித்ரி பூலே. விடை முதல் பெண் ஆசிரியர். சாவித்ரி பூலே முதல் பெண் ஆசிரியர். ஜடோசோபியா ஸ்கட்டர். விடை இலவச மருத்துவம் அளித்தவர். இலவச மருத்துவம் அளித்தவர். மூவலூர் ராமாமிர்தம் தேவதாசி ஒழிப்பு சட்டம். மூவலூர் ராமாமிர்தம் தேவதாசி ஒழிப்பு சட்டம். முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்தது. விடை ஹண்டர் குழு. முதல் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்தது ஹண்டர் குழு. இந்தியாவில் முதன் முதலாக பெண்களுக்கான பள்ளி தொடங்கப்பட்ட மாநிலம் எது? விடை மராட்டியம். இந்தியாவில் முதன் முதலாக பெண்களுக்கான பள்ளி தொடங்கப்பட்ட மாநிலம் மராட்டியம். தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை இவரின் பெயரில் வழங்கப்படுகின்றது. விடை மூவலூர் ராமாமிர்தம். தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த பெண்களுக்கான திருமண உதவித்தொகை மூவலூர் ராமாமிர்தம் பெயரில் வழங்கப்படுகின்றது. தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர். விடை மூவலூர் ராமாமிர்தம். தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம். வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர். விடை ஜடோசோபியா ஸ்கட்டர்.
வேலூரில் வந்து இலவச மருத்துவம் அளித்தவர் வந்து ஜடோ சோபியா ஸ்கட்டர். பட்ட மேற்படிப்பிற்குரிய பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டம் எது? விடை ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம். பட்ட மேற்படிப்பிற்குரிய பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டம் வந்து ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம். கல்வி மற்றும் திருமண உதவித்தொகையுடன் தொடர்புடையது? விடை வந்து சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம். கல்வி மற்றும் திருமண உதவி தொகையுடன் தொடர்புடையது சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம். அனைத்து நிலுவையிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்தியது? விடை வந்து கோத்தாரி கல்விக்குழு. அனைத்து நிலையிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்தியது கோத்தாரி கல்விக்குழு. மறைமலை அடிகளாரின் மகள்? விடை வந்து நீலாம்பிகை அம்மையார். மறைமலை அடிகளாரின் மகள் விடை வந்து நீலாம்பிகை அம்மையார். ராணி மேரி கல்லூரியில் அறிவியல் பேராசிரியராக பணியாற்றியவர்? விடை ராஜேஸ்வரி அம்மையார். ஈத்த ராஜேஸ்வரி அம்மையார். கோடிட்ட இடங்களை நிரப்புக. பாகிஸ்தானில் பெண் கல்விக்கென போராடியவர்? விடை மலாலா. பாகிஸ்தானில் பெண் கல்விக்கென போராடியவர் மலாலா. பாகிஸ்தானில் பெண் கல்விக்கென போராடிய போது மலாலாவின் வயது? விடை 12. விடை வந்து 12. பெண்களுக்கென பள்ளி தொடங்கப்பட்ட ஆண்டு 1848. பெண்களுக்கென பள்ளி தொடங்கப்பட்ட ஆண்டு 1848. இந்திய நாட்டின் முதல் பெண் ஆசிரியர்? விடை வந்து சாவித்ரிபாய் பூலே. இந்திய நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர்? விடை வந்து முத்துலட்சுமி. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி. நோபல் பரிசு வாங்கிய வீரச்சிறுமி? விடை வந்து மலாலா. நோபல் பரிசு வாங்கிய வீரச்சிறுமி மலாலா. குழந்தையை பாதுகாப்போம் அமைப்பை நிறுவியவர்? விடை வந்து கைலாஷ் சத்யார்த்தி. கைலாஷ் சத்யார்த்தி. 80,000 குழந்தைகள் கல்வி பெற உதவியாயிருந்தவர்? விடை வந்து கைலாஷ் சத்யார்த்தி. 80,000 குழந்தைகள் கல்வி பெற உதவியாயிருந்தவர் கைலாஷ் சத்யார்த்தி. 2014இல் நோபல் பரிசு வாங்கிய பெருமைக்குரியவர்கள் கைலாஷ் சத்யார்த்தி, மலாலா. கைலாஷ் சத்யார்த்தி, மலாலா. இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர்? விடை வந்து முத்துலட்சுமி. இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் விடை வந்து முத்துலட்சுமி. சென்னை மாநகராட்சியின் முதல் பெண் மேயர்? விடை வந்து முத்துலட்சுமி. சென்னை மாநகராட்சியின் முதல் பெண் மேயர் முத்துலட்சுமி. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி?
விடை முத்துலட்சுமி. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி முத்துலட்சுமி. 1930இல் அடையாறில் அவ்வை இல்லம் தொடங்கியவர்? விடை முத்துலட்சுமி. 1930இல் அடையாறில் அவ்வை இல்லம் தொடங்கியவர் முத்துலட்சுமி. 1952இல் அடையாறில் புற்றுநோய் மருத்துவமனை தொடங்கியவர்? விடை முத்துலட்சுமி. அடையாறில் புற்றுநோய் மருத்துவமனை தொடங்கியவரும் முத்துலட்சுமியே. சமண மதம் புத்த மதம் வளர்ந்த காலத்தில் கல்வி கற்ற பெண்? விடை மணிமேகலை. சமண மதம் புத்த மதம் வளர்ந்த காலத்தில் கல்வி கற்ற பெண் மணிமேகலை. மாதவி மகள் மணிமேகலை. மாதவி மகள் விடை மணிமேகலை. இறைவனுக்கு பாமாலை சூட்டிய பெண்கள்? விடை காரைக்கால் அம்மையார் ஆண்டாள். இறைவனுக்கு பாமாலை சூட்டிய பெண்கள் காரைக்கால் அம்மையாரும் ஆண்டாளும். தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதராகியவர்? விடை பண்டித ரமாபாய். தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதராகியவர் பண்டித ரமாபாய். முப்பெண்மணிகள் வரலாறு நூலை எழுதியவர்? விடை நீலாம்பிகை அம்மையார். முப்பெண்மணிகள் வரலாறு நூலை எழுதியவர் நீலாம்பிகை அம்மையார். பட்டினத்தார் பாராட்டிய மூவர் நூலை எழுதியவர் நீலாம்பிகை அம்மையார். பட்டினத்தார் பாராட்டிய மூவர் நூலை எழுதியவர் நீலாம்பிகை அம்மையார். வடச்சொல் தமிழ் அகரவரிசை நூலை எழுதியவர் நீலாம்பிகை அம்மையார். வடச்சொல் தமிழ் அகரவரிசை நூலை எழுதியவர் நீலாம்பிகை அம்மையார். சூரியன் பரமாணு புராணம் ஆகிய நூல்களை எழுதியவர்? விடை ராஜேஸ்வரி அம்மையார். ஈத்த ராஜேஸ்வரி அம்மையார். குருவினா. பெண் கல்வி ஊக்குவிப்புக்கான திட்டங்கள் யாவை? விடை ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் பட்ட மேற்படிப்புக்கு உரியது. ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் பட்ட மேற்படிப்புக்கு உதவியது. சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம் கல்வி திருமண உதவித்தொகை ஆகியவற்றுடன் தொடர்புடையது. சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம் கல்வி திருமண உதவித்தொகை ஆகியவற்றுடன் தொடர்புடையது. மலாலா என்பவர் யார்? விடை பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டுமென போராட்ட களத்தில் இறங்கிய 12 வயது பெண் மலாலா. பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டுமென போராட்ட களத்தில் இறங்கிய 12 வயது பெண் மலாலா. வில்லுப்பாட்டு குழு தலைவர் எவையெல்லாம் தாயாக விளங்குவதாக கூறினார்? விடை நாடு, மொழி, நகர், நதி, பூமி. விடை நாடு, மொழி, நகர், நதி, பூமி. சங்ககால பெண்பார் புலவர்களின் பெருமையாக வில்லுப்பாட்டு குழு தலைவர் கூறுவன யாவை? விடை சங்ககால பெண்பார் புலவர்கள் பெண்ணுணர்வை பாடலில் பாடினார்கள், தூது சென்றார்கள், துன்பம் தீர்த்தார்கள், கற்கும் தமிழால் உயர்வை பெற்றார்கள். சங்ககால பெண்பார் புலவர்கள் பெண்ணுணர்வை பாடலில் பாடினார்கள், தூது சென்றார்கள், துன்பம் தீர்த்தார்கள், கற்கும் தமிழில் உயர்வை பெற்றார்கள். பக்தி இயக்க காலத்தில் இறைவனுக்கு பாமாலை சூட்டிய பெண்கள் யாவர்? விடை காரைக்கால் அம்மையார் ஆண்டாள். விடை காரைக்கால் அம்மையார், ஆண்டாள். பெண்கள் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டோர் யாவர்? விடை: முத்துலட்சுமி, மூவலூர் ராமாமிர்தம், பெரியார், பாரதியார், பாரதிதாசன். முத்துலட்சுமி, மூவலூர் ராமாமிர்தம், பெரியார், பாரதியார், பாரதிதாசன். இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் யார்? விடை: இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. 1842இல் பெண்களுக்கு என தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியவர் இவர். 1848இல் பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியவர் இவர். மூவலூர் ராமாமிர்தம் குறிப்பு தருக. விடை: தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவர் எழுத்தாளர், திராவிட இயக்க அரசியல் செயல்பாட்டாளர். இவர் எழுத்தாளர், திராவிட இயக்க அரசியல் செயல்பாட்டாளர். இவர் தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர். இவர் தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர். தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகையை இவர் பெயரால் வழங்கி வருகின்றது. தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகையை இவர் பெயரால் வழங்கி வருகின்றது. கல்வியில் சிறந்த பெண்கள் உரைநடையில் இடம்பெறும் நோபல் பரிசு பெற்ற இருவர் யார்? விடை: மலாலா 2014, கைலாஷ் சத்யார்த்தி 2014. மலாலா 2014, கைலாஷ் சத்யார்த்தி 2014. சிறுவினா. நம் நாட்டில் சில நூற்றாண்டுகளாக ஏன் பெண்ணடிமைத்தனம் வந்துச்சு என்று குழுவினர் கேட்க வில்லுப்பாட்டு குழு தலைவர் கூறிய பதில் யாது? முன்னோர்கள் ஆணும் பெண்ணும் இயற்கை படைப்பில் சமம் என்று நினைத்து சரியாக வாழ்ந்து வந்தார்கள். முன்னோர்கள் ஆணும் பெண்ணும் இயற்கை படைப்பில் சமம் என்று நினைத்து சரியாக வாழ்ந்து வந்தார்கள். இடையில் வந்த மூட பழக்க வழக்கங்களால் பெண்ணை தாழ்த்தினார்கள். இடையில் வந்த மூட பழக்க வழக்கங்களால் பெண்ணை தாழ்த்தினார்கள். சமத்துவத்தை அடியோடு வீழ்த்தினார்கள். சமத்துவத்தை அடியோடு வீழ்த்தினார்கள். பெண்களுக்கான முதல் பள்ளி உருவானதை விளக்குக. விடை: 1882இல் ஹண்டர் குழு முதன் முதலில் பெண் கல்வி பரிந்துரை செய்தது. 1882இல் ஹண்டர் குழு முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்தது. அதன்படி மராட்டிய மாநிலத்தில் ஜோதிராவ் பூலே, சாவித்ரி பூலே இணையர் முதன் முதலாக பெண்களுக்கான பள்ளியை தொடங்கினார்கள். அதன்படி மராட்டிய மாநிலத்தில் ஜோதிராவ் பூலே, சாவித்ரி பூலே இணையர் முதன் முதலாக பெண்களுக்கான பள்ளியை தொடங்கினார்கள். கைலாஸ் சத்யார்த்தி என்பவர் யார்? விடை: இந்தியாவில் குழந்தையை பாதுகாப்போம் என்ற அமைப்பை நிறுவி இதுவரைக்கும் 80,000 குழந்தைகள் கல்வி பெற உதவியவர் கைலாஸ் சத்யார்த்தி. 2014இல் நோபல் பரிசு பெற்றவர். இந்தியாவில் குழந்தையை பாதுகாப்போம் என்ற அமைப்பை நிறுவி இதுவரைக்கும் 80,000 குழந்தைகள் கல்வி பெற உதவியவர் கைலாஷ் சத்யார்த்தி. 2014இல் நோபல் பரிசு பெற்றவர். கற்பவை கற்றபின் இன்றைய சாதனை பெண்மணிகள் என்னும் தலைப்பில் தொகுப்போடு உருவாக்குக. அன்னை தெரசா. விடை அன்னை தெரசா கல்கத்தாவில் தொண்டு நிறுவனம் ஒன்றினை தொடங்கி ஏழை எளிய மக்களுக்காக சேவை செய்தார். சிறந்த சமூக சேவகர், ஏழைக்காக ஆதரவற்றோருக்காக பரிந்து பேசுபவர் என்று உலகமே இவரை பாராட்டியது. 1979இல் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றார். 1980இல் பாரத ரத்னா விருதையும் பெற்றார். அன்னை இந்திரா காந்தி இந்தியாவின் இரும்பு பெண்மணியாக கருதப்படுபவர். பிரதமராக இருந்தபோதும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோதும் எண்ணற்ற முடிவுகளை துணிச்சலாக எடுத்தவர். மேரி கியூரி வரலாறு காணாத விஞ்ஞானி என்று போற்றப்படுபவர். 2 முறை நோபல் பரிசு பெற்றவர். J.K. Rowling Harry Potter நாவல் எழுதி உலக புகழ் பெற்றவர். ஹாரி பாட்டர் நாவல் எழுதி உலக புகழ் அடைந்தவர். ஸ்டெஃபி கிராஃப் உலக டென்னிஸ் வீராங்கனை. 32 கிராண்ட் ஸ்லாம்கள், ஒரு ஒலிம்பிக் தங்கப்பதக்கம், பல கிராண்ட் பிரீ பட்டங்கள் பெற்றவர். MS Subbulakshmi ஐநாவில் இசை கச்சேரி நடத்திய முதல் இந்தியர். பிளாரன்ஸ் ஜாய்னர் தடகள ராணி என்றழைக்கப்படுபவர். 3 ஒலிம்பிக் தங்கப்பதக்கம் பெற்றவர். 2 உலக சாம்பியன்ஷிப் தங்கப்பதக்கம் வென்றவர். அடுத்தது கல்வி குறித்த சிறப்பு தொடர்கள் பொன்மொழிகளை திரட்டி கட்டுரை எழுதுக. கல்வியின் மேன்மை. முன்னுரை. கல்வி அழகே அழகு. மனிதன் ஆறறிவு பெற்றவன். ஆறாம் அறிவு மனம். இந்த மனம் பகுத்தறிய கல்வி அவசியம். பொருளால் உயர்வது சிறப்பன்று, கல்வியால் உயர்வதுதான் சிறப்பு. கல்வி விளக்கம். கல்லுதல் என்பதற்கு தோண்டுதல் என்பது பொருள். மனித மூளையில் உறைந்து கிடக்கும் அரிய ஆற்றலை பயிற்சியின் மூலம் வெளிக்கொண்டு வருவதே கல்வி. பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பு மட்டும் கல்வியாகாது. ஏராளமான நூல்களை ஆழ்ந்து கற்பதுதான் கல்வி. கல்வியின் அவசியம். கல்வி கற்றால் மட்டுமே இன்று சிறப்பாக வாழ முடியும் என்பதுதான் இன்றைய நிலை. கல்வி என்பது சம்பாதிப்பதற்கு மட்டும் என்று நினைப்பது தவறு. சமுதாயத்தில் ஏற்றம் பெற கல்வி அவசியம். சிறப்பான முறையில் குடும்பம் நடத்த, அறிவு மேம்பட கல்வி மிக அவசியம். கல்வியின் சிறப்பு. கற்ற கல்வியும் பெற்ற செல்வமும் கடைசி மூச்சு உள்ளவரை பிறருக்கு கை கொடுக்கும். வெள்ளத்தால் அழியாது, நெருப்பால் வேகாது, திருடரால் திருட முடியாதது கல்வி மட்டுமே. எடுத்தால் குறையாத செல்வம், கொடுத்தால் வளர்வது கல்வி மட்டுமே.
கல்வியின் பயன்கள். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதற்கேற்ப அனைத்து இடங்களிலும் பணிபுரியலாம். சமுதாயத்தில் உயர்நிலை பெறலாம். சாதி பேதங்களை ஒழிக்கும், சமத்துவம் தரும். ஏழை பணக்காரன் என்ற பாகுபாட்டை நீக்கும். குடும்பம் அறிவு ஒளி பெறும். கல்வியால் உயர்ந்தோர் பாரதியார், காந்தியடிகள், நேரு, அம்பேத்கர், தாகூர், ராதாகிருஷ்ணன், அண்ணாதுரை, அப்துல் கலாம் என பலரும் கல்வியால் உயர்ந்திருந்தனர். இன்றைய காலகட்டத்தில் கல்வியால் மட்டுமே சாதனை சிகரங்களாக உயர முடியும் என்பது கண்கூடான உண்மையும் கூட. நிறைவுரை. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று நினைத்து நாம் தொடர் கற்றலில் ஈடுபட வேண்டும். இன்று தலை குனிந்து படித்தால் நாளை உலகம் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.